இன்னைக்கு ச- இன்னைக்கு சண்டைக்கா போறாங்க. இன்னைக்கு கட்டுச்சாரும் கட்டிட்டு எங்க அண்ணன்மாரனருக்கோ ஒரு கடுமையான போறாங்க.
என் பொறப்பு அண்ணருங்க அன்னைக்கு வெள்ளிக்கட்டு வே வெள்ளிக்கட்டு வேலை எடுத்து வெளி பயணம் போகிறாங்க. அவங்க வீரமலை காட்டுக்கு வேட்டைக்கு போகிறாங்க. இன்னைக்கு தங்க கட்டு வேலை எடுத்து எங்கள் அண்ணன் அண்ணரு நம்ம எல்லை பிரிவுக்கு எதிராளிக்கு இன்னைக்கு சண்டைக்கு போகிறந்தங்க.
இந்த சேர் துணி வாங்க.
எங்களுக்கு நீ கட்டிச்சோறு கட்டிச்சோறு, நாங்கள் கடும் பயணம் போவோம். அண்ணங்களுக்கு வேலைக்கு இருக்கு, அந்த படைகளை திருசு மண்ணா, பார்வேலை பார்வேலை திருசு மண்ணா, படைகளை பெருசு மண்ணா, உங்களுக்கு கூர்வேலை திருசு மண்ணா, அங்கே அந்த கூட்டம் பேருசு மண்ணா. இங்கே பார்வேலும் குத்துமல்ல, பார்வேலும் நம்ம இந்த பார்வேலும் தான் மண்ணா திருசு, படைகளை பெருசு மண்ணா. நீங்கள் வடைய விலங்கு வெள்ளுமல்ல, பார்வேலை தான் அடிச்சு, நீங்கள் கூட்டத்தை வெள்ளுமல்ல, கூர்வேலை தான் அடிச்சு, நீங்கள் கொல்லைக்கா போனீங்கன்னா கொல்லை ஜெயிப்பீங்க, கூட்டமாக வருவீங்க. என் பரப்பு தான் என் பரப்பு அண்ணனுங்க எங்களுக்கு நீ பக்கம் இருந்து விளையாட பச்சை கிளி வேணுமண்ணா, எனக்கு கூட இருந்து விளையாட கூண்டு கிளி வேணுமண்ணா. நான் கட்டிச்சோறு கட்டித்தரேன், நீங்கள் கடும் பயணம் போவீங்க. அண்ணனுக்கு சோளம் குத்தி கட்டி சோறு கட்டின சோழிகளும் ஆகுமண்ணா. நீங்கள் நெல் குத்தி கட்டி சோறு கட்டின நேரங்களும் ஆகுமண்ணா. நீங்கள் கம்பு குத்தி கட்டி சோறு கட்டினா கன நேரம் ஆகுமண்ணா. நீங்கள் வரவு குத்தி கட்டி சோறு கட்டினா வகு நேரம் ஆகுமண்ணா. நீங்கள் சாம குத்தி கட்டி சோறு கட்டினா சாமங்களே ஆகுமண்ணா. அண்ணன் நான் சம்பா வச்சு இன்பம் முடந்தான் பங்கியே தலைவாழ விரிச்சு மேதண்ணி தொலைச்சு நான் காலில் கலங்கெடுத்து சூழங்க தான் பண்டி, நான் பூலாங்கலங்கெடுத்து பொரியல் தான் பண்டி, நான் கட்டி சோறு கட்டித்தாரேன், நீங்கள் கடும் பயணம் போவீங்க. நான் தங்கத்தை வேலை எடுத்து சந்தோஷமாக தாரேன்னா, நான் பொண்ணிய போல எடுத்து போய் வாங்கலன்னாவே நான் வெற்றி வேலை எடுத்து நீங்கள் கொண்டு வாங்க.